அனைவருக்கும் வணக்கம் கூறுவது Vishalattchi Palaniyappan. இன்னைக்கு நாம் சித்திரகுப்தன் தோன்றிய வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முறை வந்து சிவபெருமான் கைலாயத்தில் இருக்கும்போது ப பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுறதுக்கு இன்னொரு புதல்வன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் அவ்வாறு நினைக்கும் போதே வந்து பார்வதி தேவியானவள் தங்க தட்டில் ஒரு சித்திரம், அதாவது ஓவியம் வரைந்து எடுத்துட்டு வராங்க. அந்த ஓவியத்தை சிவபெருமான் உற்று பார்க்கும் போதே அந்த ஓவியம் உயிர் பெற்று விடுகிறது. அது சித்திரகுப்தன் அப்படின்னு பெயரிடுறாங்க. ஏன்னா சித்திரத்தில் இருந்து அவர் தோன்றியதனால் சித்திரகுப்தன். குப்தன் அப்படின்னா கணக்கன் அப்படின்ற பொருள். அந்த பொருள் அதாவது பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடியவன். அதனால அவனுக்கு கணக்கன், சித்திரகுப்தன் அப்படின்னு பெயர் வந்து பார்வதியும் பரமேஸ்வரனும் வைக்கிறாங்க. இந்த நேரத்துல இந்திரனும் இந்திராணியும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறாங்க புத்திர பாக்கியத்துக்காக. ஏன் இந்திரனுக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னாக்க, கௌதம மகரிஷியினுடைய மனைவி வந்து அகலிகை தேவி. அந்த அகலிகை தேவியினுடைய அழ அழகில் மயங்கி இந்திரன் என்ன பண்றான் அப்படின்னாக்க, கோழியாக மறுநாள் காலையில கோழியாக உருவம் எடுத்து கூவுறான். இந்த கோழி கூவிருச்சு அப்படின்னோடனே கௌதம மகரிஷி வந்து நீராடுறதுக்காக தன்னுடைய ஆசிரமத்தை விட்டு வெளியே போய் கிளம்பி போறாரு. இப்போ வந்து இந்திரன் வந்து கௌதம மகரிஷியினுடைய உருவத்தை தான் எடுத்துக்கிட்டு அகலிகை இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்குள்ள போயிடுறான். ஆனா கௌதம மகரிஷி போகிற வழியிலேயே பார்க்குறாரு, பூக்கள் எல்லாம் மலராம மொட்டாவே இருக்கு. அதனால பொழுது புலரல அப்படின்றத அவர் உணர்ந்துட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு திரும்பி வராரு. இவர் திரும்பி வர்றதை தெரிஞ்சவுடன் இந்திரன் வந்து பூனை உருவம் எடுத்து வெளியில ஓடுறான். ஆனா அந்த பூனை உருவில் அவன் ஓடுனானா அவளை பிடிச்சிட்டு கௌதம மகரிஷி கேட்குறாரு, எதுக்காக நீ இந்த உருவம் எடுத்து இப்படி வந்த அப்படின்னு. பஞ்சாங்கம் கேட்கறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் சொல்றது பொய்ன்றதை உணர்ந்த உடனே கௌதம மகரிஷி தன்னுடைய ஞான திருஷ்டியால அவன் எதுக்காக வந்தான் அப்படிங்கிறத உணர்ந்துறாரு. அதனால அவன் கோபம் அடைந்து உன்னுடைய உடம்பில் ஆயிரம் யோனிகள் தோன்றட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி அகலிகையும் பார்த்து, ஆஹ் நீ வந்திருக்கிறது இந்திரன் கூட உனக்கு தெரியலையா, அதனால நீ கல்லாக மாற கடவுவது அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு. அப்போ அகலிகை கேட்குறாங்க, இது எந்த விதத்துல நியாயம், நான் இதுல என்ன தவறு செய்தேன் அப்படின்னு அவங்க கேட்கும்போது கௌதம மகரிஷி கொஞ்சம் சாந்தமடைந்து ஆஹ் ராமபிரான் வந்து அவதாரம் எடுத்து வரும்போது அவருடைய காலடி படும்போது ஆஹ் உன்னுடைய சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்துட்றாரு. அப்ப இந்திரனும் தனக்கு சா தன்னுடைய குற்றத்தை பொறுத்து சாப விமோச்சனம் தரும் மாதிரி முனிவர்கிட்ட கேட்கும்போது அப்போ அவர் நீ சிவபெருமானை நோக்கி தவம் செய், அவ்வாறு தவம் செய்யும் போது உன்னுடைய ஆயிரம் யோனிகளும் ஆயிரம் கண்களாக மாறிவிடும் அப்படின்னு அவனுக்கும் சாப விமோச்சனம் கொடுத்துட்றாரு. ஆனா அகலிகை தேவி இந்திரன் மேல பயங்கரமான கோபம் கொண்டு பட்ட மரம் வந்து பூத்தாலும் பூக்கும், காய்க்காத மரம் காய்த்தாலும் காய்க்கும், ஆனால் பத்தினி சாபம் விடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை இந்திரனுக்கு அகலிகை கொடுத்துட்றாங்க. இதனால தான் இந்திரனுக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கு. அப்போ வந்து இந்திராணி ரொம்ப கவலைப்பட்டு சிவபெருமானை நோக்கி இந்திரனும் இந்திராணியும் தவம் செய்யும் போது காமதேனுவை வந்து சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, தேவலோகத்தில் போயிட்டு அவங்க அவங்களுக்கு ஒரு குழந்தையை பெற்று கொடுத்து விட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. இந்த காமதேனு வந்த பிறகு கூட காமதேனுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கல. இப்போதான் இந்திராணி நினைக்கிறாங்க, ஆஹா, ப பத்தினியோட சாபம் ரொம்பவும் பொல்லாதது போல, காமதேனுவால் கூட புத்திர பாக்கியத்தை பெற முடியவில்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இந்திராணி மீண்டும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்யும் போது, இந்திரனும் இந்திராணியும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்யும் போது இந்திரன் சித்திரகுப்தனை அனுப்பி காமதேனுவினுடைய வயிற்றில் சித்திரகுப்தனை சித்திரகுப்தன் தோன்றி தோன்றி இந்திரனுக்கு மகனாக தோன்றுமாறு ச சொல்றாரு. அதே மாதிரி காமதேனுவினுடைய வயிற்றில் சித்திரகுப்தனும் வந்து பிறக்கிறாரு எழுத்தாணியுடன். பின்னர் வந்து தேவலோகத்திலேயே வந்து பலவிதமான கலைகளையும் கற்றுக்கொள்ள சொல்றாரு இந்திரன். பலவிதமான கலைகளையும் வந்து சித்திரகுப்தன் கற்றுக்கிட்ட பிறகு யம தர்மத்தை ய யமதர்மபுரியில வந்து யமதர்ம ராஜாவிடம் கணக்கராக சித்திரகுப்தன் சேர்ந்துறாரு. சேர்ந்து மக்களினுடைய பாவ புண்ணியங்களை அன்றிலிருந்து இன்று வரை சித்திரகுப்தன் தான் எழுதிட்டு வராரு. இவர் வந்து சித்திர மாதம் சித்ரா சித்திர மாதம் சித்திர நட்சத்திரத்தில் பௌர்ணமியில் தோ சித்திரத்தில் இருந்து தோன்றுனதுனால இவருக்கு சித்திரகுப்தன்னு பேர். அன்னைக்கே இவருக்கு, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் இவருக்கு வந்து சிறப்பு வழிபாடெல்லாம் செய்வாங்க. இவர் வந்து காமதேனுல இருந்து தோன்றுனதுனால இவரோட இந்த சித்திர பௌர்ணமி வழி வழிபாடு அன்னைக்கு வந்து விரதம் இருக்கக்கூடியவங்க க பசும் பால், பசும் தயிர், நெய் இதெல்லாம் சேர்க்காம, உப்பும் முடிஞ்சால் உப்பும் சேர்க்காம விரதம் இருக்கணும். அதாவது சித்திரகுப்தனுடைய படத்தை வந்து வரைந்து, ஏன்னா இவர் வந்து ஓவியத்திலிருந்து வந்ததுனால இவருடைய படத்தை வரைஞ்சு பலவிதமான சித்ரான்னங்கள், அதாவது எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், பருப்பு சாதம் போன்ற பலவிதமான சாதங்களை செய்து இவரை வந்து வழிபாடு செய்தாக்க வழிபாடு செய்தால் நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள் மலையளவு பெருகும், நாம் செஞ்ச பாவங்கள் கடுகளவாக குறையும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால சித்ரா குப்த சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை நினைத்து வழிபாடு செய்தால் நாம் செய்த புண்ணியங்கள் எல்லாமே மலை போல பெருகும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.